வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். வீடு கட்டுவதில் சிமெண்ட் இன்றியமையாத கட்டுமான பொருளாகும். ஏனென்றால் வீட்டில் உள்ள அனைத்தையும் மாற்றலாம், ஆனால் சிமெண்டை மாற்ற முடியாது. பொதுவாக சாம்பல் நிற சிமெண்ட் கட்டுமானத்திற்கும் வெள்ளை நிற சிமெண்ட் பினிஷிங்கிற்கு பயன்படுத்தப்படுகிறது. இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்வோம். சாம்பல் நிற சிமெண்ட். இந்த சிமெண்டில் இரும்பு, குரோமியம், மாங்கனீஸ் மற்றும் மெக்னீசியம் ஆக்சைடுகள் உள்ளன. இதன் காரணமாக அது சாம்பல் நிறமாகவும் கரடுமுரடாகவும் இருக்கும். இதை தயாரிக்க குறைந்த அளவு நேரம் பிடிக்கும். மேலும் இது மிகவும் உறுதியானது. இது எந்த கட்டுமானத்திற்கும் பலத்தை அளிக்கிறது. பொதுவாக வீடு கட்டும் பணிக்கு அல்ட்ராடெக் PPC சிமெண்டை பயன்படுத்துவது நன்மை பயக்கும். வெள்ளை சிமெண்ட். இந்த சிமெண்டில் இரும்பு மற்றும் மாங்கனீஸ் உள்ளது. இதில் ஆக்சிஜனேற்றம் இல்லாததால் வெள்ளை நிறத்தில் இருக்கும். இது ஒரு ஃபைன் டெக்ஸ்சர்ட் சிமெண்ட். இது தயாரிக்க நிறைய நேரம் எடுக்கும் மற்றும் சாம்பல் சிமெண்டை விட விலை அதிகம். வெள்ளை சிமெண்ட் பெரும்பாலும் வீட்டின் பூச்சு வேலைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இப்போது பிர்லா ஒயிட் சிமெண்டை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் வீட்டிற்கு விரும்பிய தோற்றத்தை கொடுக்கலாம். இவை வெள்ளை சிமெண்ட் மற்றும் சாம்பல் சிமெண்ட் பற்றிய சில விஷயங்கள். இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.